திருப்பதியை மிஞ்சும் திருவண்ணாமலை. அள்ள அள்ள குறையாத அமுது பாத்திரம் போல காணிக்கையை எவ்வளவு என கணக்கிட முடியாமல் தொடர்ந்து பக்தர்கள் அளித்த காணிக்கையை கணக்கிட்ட பணியில் பக்தர்கள் ஈடுபட்டனர். உலக புகழ்பெற்ற பிரசித்தி பெற்ற திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் பக்தர்களின் வருகை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதோடு மட்டுமல்லாது தங்களின் நேர்த்திக் கடன்களை பணமாகவும் தங்கமாகவும் வெள்ளியாகவும் தங்களின் வசதிக்கு ஏற்றாற்போல் உண்டியலில் செலுத்தி வருகின்றனர் பக்தர்கள். இந்த மாதம் பக்தர்கள் உண்டியலில் செலுத்திய காணிக்கையை இரண்டாவது நாளாக எண்ணும் பணி நடைபெற்றது. இதில் திருப்பதியில் பக்தர்கள் அளிக்கும் காணிக்கையை எண்ணும் பணியில் உள்ளதை போன்று திருவண்ணாமலையிலும் தற்பொழுது காணிக்கை எண்ணும் பணியில் தொழிலாளர்கள் தொடர்ந்து ஈடுபட்டனர். திருப்பதியை மிஞ்சும் அளவிற்கு அருணாச்சலம் கோயிலில் பக்தர்கள் தங்களது நேர்த்திக் கடன்களாக சிவபெருமானுக்கு வழங்கிய காணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது.